அனைவருக்கும் வணக்கம். Karpathu IASல இருந்து நான் உங்கள் குபேந்திரன். சரி, ஒவ்வொரு மணி நேரம் எப்படி படிக்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் ஃபியூச்சர் டெஸ்ட் பேட்ச்ல. ஸோ டைம் டு லீட், நம்ம வந்து லீட் பண்ற நேரம் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான ஸ்கெடியூல் இங்கே இருக்கு. நீங்க ஃபீஸ் பே பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணுவீங்க. தமிழ் மீடியம் இருக்கும் பட்சத்துல இங்கிலீஷ் மீடியத்துக்கு செப்பரேட் குரூப் வந்து இருக்கு. Tamil, English and GS. GS வந்து எப்பயுமே பைலிங்குவல் தான், ரைட். இப்போ அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு என்னென்ன படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த வீடியோவை பாருங்க. ஸோ நம்மளுடைய முதல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் 1 20/7/2025 நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி, இப்போ இதனுடைய டாபிக் நான் ஃபுல்லாக ஆல்ரெடி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், டெலிகிராம்ல இருக்கு, இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க பார்க்கலாம், எல்லாமே இருக்கும், ரைட். இதை வேர் டு ஸ்டடியில எங்க போய் படிக்கன்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வேர் டு ஸ்டடி. அதுவும் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே இருக்கும், பைலிங்குவல் தான், எல்லாமே பைலிங்குவல் தான்ப்பா. மொழியை தவிர்த்து மற்றது எல்லாமே இரு மொழியில தான் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ரைட். இது இப்போ இன்னைக்குன்னு இல்லை, யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுல இருந்து பைலிங்குவல் தான், ரைட். சரி, இப்போ இன்னைக்கு 18/7/2025 ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதெல்லாம் polity part 1, Tamil Nadu history part 1. அது என்னன்னு கேட்டால் இந்த ரெண்டும் தான், யூனிட் 4 மற்றும் யூனிட் 6. இதுக்கு நான் வெப்சைட் சொல்லியிருக்கேன், அந்த வெப்சைட்ல போய் சில தகவல் நீங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு, என்ன வெப்சைட் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி வீடியோல சொல்லியிருக்கேன், பாருங்க. ஆர்கியாலஜிக்கல் வெப்சைட் தகவலாயிரம்.in அப்படிங்கிற வெப்சைட்ல இருக்கும், ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 11 மணில இருந்து 1 மணிக்குள்ள முகப்புரை, பிரியாம்பிள்னா என்ன, முகப்புரை நான் தமிழ்ல சொல்றதை கேட்டுக்கோங்க, right. Tamil medium student sir இது என்ன சார், இது எல்லாமே வந்து இங்கிலீஷ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, தயவு செய்து. இது ஷார்ட்டா உடனே உடனே சொல்லணுங்கிறதுனால தான் இங்கிலீஷ்ல எழுதியிருக்கோம். ஸோ பிரியாம்பிள், சாலியன் ஃபீச்சர்ஸ், ஓகேங்களா. அதாவது அரசியலமைப்பின் சிறப்பம்சங்கள்னு இருக்கும். உங்களுக்கு கையில வந்து லட்சுமிகாந்த் இருந்துச்சுன்னா லட்சுமிகாந்த் ஓகே, இல்ல நம்ம ஸ்கூல் புக் இதுவும் வேர் டு ஸ்டடியில WTSனா வேர் டு ஸ்டடி, வேர் டு ஸ்டடியில இருந்து எடுத்துக்கோங்க. Okay, union state and union territory. இது வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன் எப்படி, அதாவது ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஸ்கெடியூலா கொடுக்குறேன், ஓகேங்களா. அதாவது நம்ம அரசியலமைப்புல அட்டவணைன்னு இருக்கும்ல, அந்த ஸ்கெடியூலோட ஸ்ட்ரக்சர்ஸ் நான் வந்து கொடுக்குறேன், ஓகேங்களா. அடுத்தது தமிழ் சொசைட்டி, நான் இந்த வெப்சைட்ல போய் பாருங்கன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு நைட்டு 9 மணி. ஓகேங்களா? 9ன்னு போடுறதுக்கு 8ன்னு போட்டேன். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்து 8:30 to 9, 8:30 to 9 daily night உங்களுக்கு லைவ் வந்துடும். ஓகேங்களா? டெய்லி வரும். டெய்லிங்கிறத நான் கீழே கொடுக்கல, பட் டெய்லி வந்துடும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8:30 to 9 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் குவிஸோட ஒரு லைவ் வந்து இருக்கும். அதாவது இந்த 3 டாபிக்ல இருந்து இந்த 3 இது படிச்சிருப்பீங்கல்ல, இதுல இருந்து ஒரு லைவ் கிளாஸ், ஒரு இன்னைக்கே படிச்சதை இன்னைக்கே நீங்க ரிவைஸ் பண்ணிடுவீங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு என்ன படிக்கணும், காலையில 6 மணிக்கு எந்திரிச்சிருங்க. குடியுரிமை, ஓகேங்களா? ஆர்டிகல் 5 to 11 அது சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இது எல்லாமே லட்சுமிகாந்த்ல இருக்கு. இல்லைன்னா Karpathu IAS வீடியோல போய் பாருங்க. Karpathu IAS video இருக்குப்பா, அந்த வீடியோல தெள்ள தெளிவா நாங்க கொடுத்துருக்கோம், அது பாருங்க. லிங்க் வேணும்னா நான் வந்து இந்த கார்டு ஒன்று மேலே வரும், அதுல நான் கொடுக்குறேன், இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸும் நாங்கள் கிட்ட வீடியோஸ் எல்லாமே இருக்கு. Karpathu IAS video பார்த்தாலே போதும். பாலிட்டினா Karpathu IAS video, Laxmikanth book ஃபுல்லாமே நாங்கள் வீடியோவா மேக் பண்ணியிருக்கோம், முடிஞ்சா பாருங்க. ரைட். இல்லாத பட்சத்துல சமச்சீர் புக்கே போதும். 11th 12th book படிச்சாலே போதும். அதுவும் நீங்க வேர் டு ஸ்டடியில நான் சொல்லியிருப்பேன், 6thல என்ன படிக்கணும், 7thல என்ன படிக்கணும், 10thல என்னென்ன படிக்கணும், 11th 12thல என்ன படிக்கணும், இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், அது பாருங்க. அதே தான் டிபிஎஸ்பிக்கு 1 மணி நேரம் போதும். ஒரே 1 மணி நேரம் டாபிக் முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்து சங்கம் லிட்ரேச்சர், இதுக்கு மட்டும்தான் நீங்க வந்து மேபி சிலருக்கு 5 மணில இருந்து தேவைப்படலாம், சிலருக்கு 6 மணில இருந்து கூட ஒரு 2 மணி நேரம் இல்லைன்னா 3 மணி நேரம் படிக்க வேண்டியது இருக்கும். ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய முக்கியமான சிலது சிலபஸ்ல என்னென்னலாம் வருதோ அதெல்லாம் ஒரு டைம் ரீடு. ஏற்கனவே Group 4 படிச்சிருப்பீங்க, ஒரு டைம் ரீடு. திருக்குறள் அதே மாதிரி தான். ஸோ இது கொஸ்டின் வரும்போது நீங்க பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இது ஒன்றும் எக்ஸாம் கிடையாதுல்ல, ஸோ கொஸ்டின் வரும்போது பார்த்துக்கலாம். ஸோ இந்த லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிருங்க எல்லாரும். ரைட். அடுத்தது இந்த லைவ் ஜாயின் எல்லாமே எல்லாத்துக்குமே தான்ப்பா, ஓப்பன் டு ஆல். ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, ஓப்பன் டு ஆல். ஆனால் கொஸ்டின்ஸ் வந்து கொஸ்டின் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் பே பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும். ரைட். 20ஆம் தேதியும் அதே மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். பாலிட்டி ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிருங்க, சம்மரி நோட்ஸோட. உங்க கையில நோட்ஸ் இருக்கணும், ஓகேங்களா? ரஃப் நோட் வச்சுக்கோங்க, இல்லை கிளாஸ் நோட் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது 9 மணில இருந்து 10:30க்குள்ள தமிழ்நாடு ஹிஸ்டரி டைம் லைனோட நீங்க படிச்சு வச்சுக்கணும். 11ல இருந்து 12க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா PYQ, இதுக்கு நான் வந்து கற்பதேசல இருந்து ஒரு சில மெட்டீரியல் கொடுக்குறேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன், பாருங்க. 2 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 to ஒரு 3 மணிக்குள்ள, இல்லைன்னா வந்து உங்க டைம் எடுத்துக்கோங்க. இது டேக் your own time. அதனால தான் 2 PM ஆன்வர்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். ரைட். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்னென்னலாம் வீக்கா ஃபீல் பண்றீங்களோ, இன்னைக்கு இந்த பார்த்த ஒரு 3 நாள்ல என்னென்னலாம் வீக்கா ஃபீல் பண்றீங்களோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அதாவது ரிவைஸ் பண்ணிக்கோங்க, ரீகால் பண்ணிக்கோங்க, வாடவர். ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் வந்துடும். டெஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டா இதனுடைய பிடிஎஃப் நாங்கள் கொடுத்துருவோம். டெஸ்ட் 1 பிடிஎஃப். டெஸ்ட் 1 பிடிஎஃப்னா என்ன சார் என்று கேட்டால் இந்த பிடிஎஃப் கொஸ்டின்ஸ் 200 கேள்விகள் அடங்கிய பிடிஎஃப் உங்களுக்கு வந்துடும். சார் பிடிஎஃப் வந்ததோட ஆன்சர் சார் நிறைய பேர் கேட்குறீங்க. ஆன்சரும் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் கேப் விட்டு, ஓகேங்களா, நீங்க டெஸ்ட் எழுதணும்ல, ஸோ அதனால கொஸ்டின் பிடிஎஃப் 3 PM டெலிகிராம்ல வந்துடும். இந்த டெலிகிராம் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன்ல, this Telegram, Tamil மீடியம்னா தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ் மீடியம், அந்த டெலிகிராம்ல உங்களுக்கு வந்துடும். ரைட். அது அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு நம்ம வந்து ஆன்சர் கொடுக்குறோம், கொஸ்டின் கொடுக்குறோமா, ஸோ ஆன்சர் பிடிஎஃப் 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பிடிஎஃப் அப்லோட் செய்யப்படும். அதே டெலிகிராம் குரூப்ல அப்லோட் செய்யப்படும். ஓகேங்களா? தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ். ஸோ இது ஜிஎஸ் அப்படிங்கிறதுனால தமிழ் பிளஸ் இங்கிலீஷ் பைலிங்குவல்ல உங்களுக்கு இருக்கும். கொஸ்டின் இருக்கும், ஆன்சர் இருக்கும், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் விளக்கம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தங்குதடை இல்லாம நீங்க வந்து பார்க்கலாம். ரைட். ஸோ வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா கேளுங்க, கமெண்ட்லேயே கேட்கலாம். இல்லைனா வந்து நீங்க Karpathu IAS டெலிகிராம்ல வந்து கேளுங்க, இல்லை எங்களுடைய வாட்ஸ்அப்லேயும் கேளுங்க. எல்லா வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து டெலிகிராம் லிங்க்கு, இந்த ஸ்கெடியூலுக்கான லிங்க்கு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.